Hello everyone, welcome to N C S Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்ட சில வினாக்கள் தான் இந்த வினாத்தாள்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக இதில் அந்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் இப்போ நம்ம விடை என்னன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கான வினாக்களையும் விடைகளையும் பார்க்க போகிறோம். முதல் வினா, இப்போ இந்த டயக்ராம் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. மகரந்த குழாய் சூலினுள் நுழைதல் வகைகளை விளக்குக. உங்களுக்கு தெரியும், இதில் மூணு படம் இருக்குது. இதை மூன்று வழிகளில் மகரந்த குழாயானது சூலினுள் நுழைகிறது. ஒன்று வந்து சூழ்துளை வழி நுழைதல், அதாவது மகரந்த குழாயானது சூழ்துளை வழியாக சூலுக்குள் நுழைதல். ரெண்டாவது வகையை பார்த்தீங்கன்னாக்கா சலாசா வழி நுழைதல், மாறாத இதில் வந்து சலாசா குழாய் வழியாக நுழைதல் ரெண்டாவது படத்தை பார்க்குறீங்க. அடுத்தது மூன்றாவது படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது சூளுரை வழி நுழைதல், அதாவது மகரந்த குழாயானது சூலக உறை வழியாக சூலுக்குள் நுழைதல். இந்த மூன்றையும் விளக்கமாக எழுதி இந்த படத்தை வரைஞ்சாக்கா உங்களுக்கு மதிப்பெண் ஐந்து மதிப்பெண் கிடைக்கும். அடுத்த முக்கியமான வினா என்னென்னு பார்ப்போம். இந்த படத்தை பார்த்தா ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஏதோ பிணைப்பு மாதிரி தெரியுது. இங்கே குரோமோசோம் படம் போட்டிருக்கு. என்ன வினான்னு பார்ப்போம். மரபணு வரைபடம் என்றால் என்ன, அதன் பயன்களை எழுதுக. மரபணு வரிசையை தீர்மானிக்கிறது. ஒரு மரபணு அமைவிடத்தை அடையாளம் காணவும் மரபணுக்களிடையே உள்ள தொலைவினை தீர்மானிக்கவும் உதவுகிறது. இருபண்பு மற்றும் முப்பண்பு கலப்பின் முடிவுகளை கணிக்க பயன்படுகிறது. குறிப்பிட்ட உயிரினத்தின் சிக்கலான மரபணு தன்மையை மரபியலாளர் புரிந்து கொள்ள உதவுகிறது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியுது, பாதுகாப்பு மாதிரி தெரியுது. பூமியா அல்லது சுற்றுச்சூழலையா அப்படின்னு பார்க்குறீங்க. சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எவ்வாறு அப்படிங்கிறது தான் வினா. சூழல் நட்புடைய பொருட்கள் மட்டுமே வாங்குதல், பயன்படுத்துதல் மற்றும் மறுசுழற்சி செய்தல். ரெண்டாவது பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா அதிக மரங்களை வளர்த்தல். மூன்றாவது வந்து நீடித்த நிலையாத்த பண்ணை பொருட்களை தேர்ந்தெடுத்தல். இயற்கை வளங்களை பயன்படுத்துதலை குறைத்தல். அதுமாதிரி நீர் மற்றும் மின்சார குறைந்த அளவு பயன்படுத்துதல். அதே மாதிரி வேதிப்பொருட்களை பூச்சிக்கொல்லி தவிர்த்தல், இது ஒரு முக்கியமான வினா அது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பொது தேர்வில் கேட்கப்பட்ட முக்கியமான வினாக்கள் தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். Thank you.